சோம்பேறின்றது ஓய்வு கிடையாது, அது ஒரு அமைதியான கொலகாரன். நீங்க நாளைக்கு பண்ணலாம் சொல்ற ஒவ்வொரு நொடியிலும் உங்க கனவுக்கு அது கல்லறை தோண்டுது. இன்னைக்கு செய்யாத வேலையை நாளைக்கு உன் வாழ்க்கையை உன்னிடம் இருந்து பிரிக்கும். பெரிய மாற்றம் வேண்டாம்னு நினைக்கிற நீங்க உங்களுக்கு தெரியாம சின்ன சின்ன தோல்விகளை சேகரிச்சுக்கிட்டே இருக்கீங்க. சோம்பேறி ஜெயிக்கணும்னா ஒரே நாள்ல ஹீரோ ஆக தேவையில்லை. ஆனா தினமும் எழுந்து அதுக்கு எதிராக நடக்கலைன்னா ஒரு நாள் அது உங்களை முழுசா முழுங்கிடும். இந்த வீடியோவை பாக்குற பாதி பேரு இன்னைக்கே அந்த வேலையை முடிச்சா ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு போனதும் போர்வை இழுத்து போத்திட்டு தூங்கிடுவீங்க. அப்ப நீங்க ஓய்வு எடுக்கல, சோம்பேறிக்கிட்ட சரணடைஞ்சிடுறீங்க. வேலையை முடிக்காம ரெஸ்ட் எடுத்தா உங்க உடம்பு தூங்கும், ஆனா அந்த வேலை உங்க மனசுக்குள்ள போய் நின்னு தூங்க விடாம பண்ணும். ஆனா நினைச்சு பாருங்க, அந்த வேலையை முதல்ல முடிச்சுட்டு அப்புறம் ரெஸ்ட் எடுத்தா அது ரெஸ்ட் இல்ல, அது சந்தோஷம். வேலையை தள்ளி போடுற பழக்கம் சின்ன விஷயம் மாதிரி தெரியும், ஆனா அதே பழக்கம் தான் உங்க வாழ்க்கைய மெதுவா உங்க கையில இருந்து பறிக்குது. நினைச்சுக்கோங்க, வேலைக்கு முன்னாடி ரெஸ்ட் எடுப்பவன் எப்பவும் வாழ்க்கையில் பின்னாடிதான். இன்னும் சில பேர் இருக்காங்க, எக்ஸாமுக்கு படிக்கிறதுக்கும் சோம்பேறியா இருக்கும், எக்ஸாம் எழுதுறதுக்கும் சோம்பேறியா இருக்கும். இப்ப ஏதோ ஒரு காரணத்துக்காக எக்ஸாம் எழுத லேட்டா போறீங்க, இல்லைன்னா போகவே இல்லை எக்ஸாமுக்கே. சரி விடு, அடுத்த வருஷம் பாத்துக்குருவோம் அப்படின்னு சொல்றீங்க. அடுத்த வருஷம் இருக்கும், ஆனா இந்த வருஷம் கிடைக்குமா? அதுக்கு நீங்க மிஸ் பண்ணாம போகணும். ஏதாவது காரணம் சொல்லுவீங்க, அதுக்கு காரணமும் சோம்பேறி தான். அதனால இதுக்கப்புறம் ஒவ்வொரு நாளையும் மிஸ் பண்ணிடாதீங்க. அப்புறம் இப்ப நீங்க சும்மா உட்காந்துருக்கீங்கன்னு நினைக்கிறீங்களா? அது சும்மா இல்ல, அது உங்க வாழ்க்கைய உங்க கையில இருந்து விலகி போகிற சத்தம். உலகத்துல இப்ப யாருக்கும் டைம் இல்ல, ஓடுறவங்க ஓடிக்கிட்டே இருப்பாங்க. உட்கார்ந்த இடத்துலயே சில பேர் உங்க கனவு கூட வாங்குற அளவுக்கு காசு சம்பாதிக்கிறாங்க. ஆனா நீங்க சும்மா உட்கார்ந்து நாளைக்கு பார்க்கலாம், அடுத்த வருஷம் பார்க்கலாம் அப்படின்னு சொல்றீங்க. உண்மை என்னன்னு தெரியுமா? நாளை வராது, அடுத்த வருஷம் உங்களுக்காக காத்திருக்காது. டிராயிங் தெரியுமா? அது உங்க ஆயுதம். மெஹந்தி போட தெரியுமா? அது உங்க டிக்கெட். ஆக்டிங் ஆசை இருக்கா? அது உங்க தப்பிக்கிற வழி. இன்னும் பல ஸ்கில் இருக்கவங்க, ஆனா நீங்க அதை யூஸ் பண்ணாம அதே ஸ்கில்ல யாரோ யூஸ் பண்ணி உங்க முன்னாடி ரிச்சா நிக்க போறாங்க. ரிச்சா இருக்கவங்க வானத்துல இருந்து விழுந்தவங்க இல்லை, அவங்களும் ஒரு நாள் உங்களை மாதிரி தான் இப்படி உட்கார்ந்து பயந்து சந்தேகப்பட்டு கடிகாரத்தை பார்த்துட்டு இருந்தாங்க. வித்தியாசம் என்ன தெரியுமா? அவங்க ஒரு நாள் போதும்னு முடிவெடுத்தாங்க, நீங்க இல்ல. இப்ப சொல்றேன், கவனமா கேளுங்க. ஒரு வாரம் ஒரு மாசம் எஃபெக்ட் போட்டுட்டு அப்படியே விட்டுட்டு எனக்கு செட் ஆகலைன்னு சொன்னா இந்த வாழ்க்கை உங்களுக்கு செட் ஆகவே ஆகாது. உங்களுக்குன்னு ஒரு ஸ்கெடியூல் போட்டுக்கோங்க. அதை உடைச்சா நீங்க தான் உடைய போறீங்க. இந்த சும்மா இருக்க டைம் திரும்ப கிடைக்காது, கிடைக்கவே கிடைக்காது. ஒரு நாள் நீங்க உங்க கண்ணாடியில பார்த்து கேட்பீங்க, நானா இதெல்லாம் பண்ணேன் அல்லது நானா இதெல்லாம் பண்ணல? அந்த கேள்விக்கு பதில் சொல்ற நாள் நெருங்கிக்கிட்டே இருக்கும். இந்த வருஷம் ஹாப்பியா போகணும்னு இல்ல, இந்த வருஷம் உங்களோடதுன்னு உலகத்துக்கு நிரூபிக்கணும்.